வணக்கம் சிஷ்யர்களே, இப்பொழுது நம்ம என்ன ஒரு பதிவு பார்க்க போகிறோம்னா காம மோகினி. இந்த காம மோகினியை நம்ம வசியம் செய்து என்னென்ன பண்ணலாம்? காம மோகினியை நம்ம பூஜை பண்ணாலே போதும், கணவன் மனைவி பிரிஞ்சு போனவங்க, ஆண் பெண் பிரிஞ்சு போனவங்க, அல்லது வந்து காதலிக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உடனடியாக நம்மக்கிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அனைவரும் சரி, காம மோகினியை வணங்குவது மிகவும் நல்லது. பிறகு இந்த பிஸ்னஸ் விஷயத்தில் வந்து யார் யார் வந்து தோற்று போகிறாங்களோ அவங்க அனைவருக்கும் சரி மோகினி உங்களுக்கு வந்து துணையாக இருக்கும். ஏன்னா மோகினியை நீங்கள் வணங்குனீங்கன்னா அனைத்து ஆண்களும் பெண்களும் நம்ம சொல்கிறது தான் கேட்பாங்க, நம்ம மீது ஒரு ஈர்ப்பு வரும். அதனால் காம மோகினி வணங்குவது மிகவும் நல்லது. இதற்கு நீங்கள் சாதாரணமாகத்தான் நீங்கள் படையல் போடுற மாதிரி இருக்கும். பணம் ஓலை, அதில் படையல் போட்டு வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய், அவல் பொரி, கடலை, சக்கரை பொங்கல்.